நடிகர் vijay அரசியலுக்கு வருவதாக அறிவித்து விட்டார். ஆனால் யாருக்கு நான் ஆதரவு தரேன், யார் கூட கூட்டணி போடுறேன் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லவே இல்லை. என்ன சொல்லப்போனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலை பற்றி அவர் வந்து எந்தவித ஒரு கணக்கையும் வைக்கல. ஏன்னா இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அறிக்கை விட்டார். எனக்கு வந்து 2026 தேர்தல் தான் முக்கியம், நான் தமிழ்நாட்டின் முதல்வர் ஆகணும், முதல்வர் வேட்பாளராக நிற்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணியில தான் அந்த அறிக்கை இருந்துச்சு. ஸோ விஜயோட இலக்கு tamil nadu தான் அப்படிங்கும் போதே ஒரு சினிமா நடிகர், ஒரு பெருவாரியான ரசிகர் கூட்டத்தை வைத்து கொண்டிருக்கும் ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்தார்னா அவரால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எல்லல் விமர்சனம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வு இங்கே பெரிய பெரிய கட்சிகளுக்கு இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா சினிமாவோட தாக்கம் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் இந்த 50-60 வருட அரசியல். அறிஞர் அண்ணாதுரையிலேருந்து ஆரம்பித்து மக்கள் திலகம் எம்ஜிஆர், கலைஞர், செல்வி ஜெயலலிதா அம்மா இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். தமிழ்நாட்டை ஆண்டவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சினிமாவிலேருந்து வந்தவங்க தான். ஸோ அதனால தான் இயல்பாகவே ஒரு சினிமா நடிகரோ இல்லை சினிமா பின்பலம் கொண்ட ஒரு பிரபலமோ அரசியலுக்கு வந்தால் இங்கிருக்கிற கட்சிகளுக்கு ஒரு மிகப்பெரிய கசப்பாகவே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அது இன்னும் ரொம்ப அதிகமாக ஆனது எப்போ அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட தேசிய திராவிட முற்போக்கு கழகம் அந்த கட்சி உருவெடுத்த பின்பு தான். ஏன்னா விஜயகாந்தோட அரசியலில் அவருடைய வளர்ச்சி வந்து ரொம்ப அபாரமாக இருந்துச்சு. அதுவும் முதல் தேர்தலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பெருவாரியான ஓட்டை வாங்கினார். குறிப்பாக அவர் நின்ன தொகுதியிலேயே அவர் வந்து ஜெயிச்சார். அது கூட பரவாயில்ல, ஓகே, ஒரு பெரிய மாஸ் ஹீரோக்கு இந்த ஆதரவு இருக்கிறது இயல்பு தான். பட் விஜயகாந்த் போக போக தேங்கி விடுவார் அப்படின்னு கணக்கு போட்டவங்களுக்கு 2011 தேர்தல் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை கொடுத்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட திமுக அப்படிங்கிற ஒரு ஜாம்பவான் கட்சி, கலைஞர் இருக்கிற ஒரு கட்சி, கலைஞர் ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு கட்சியை வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டார் கேப்டன் விஜயகாந்த் என்கிற ஒரு சினிமா நடிகன் அப்படிங்கிறதா விஷயம். ஸோ ஒரு பெரிய ஹீரோவுக்கு மக்கள் வந்து ஆதரவு கொடுக்க தயாராக இருக்காங்க. அந்த ஹீரோ கரெக்டான ஒரு ஸ்ட்ரக்சரோட வந்தால் அந்த மக்கள் அவரை வந்து ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அத்தாட்சியாக தான் இந்த 2011 தேர்தல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2016 தேர்தலில் கூட கலைஞர் வந்து சொன்ன வார்த்தைகள் இதுதான். விஜயகாந்த் அவர்கள் திமுகவில் கூட்டணிக்கு வரப்போறாரு அப்படிங்கிற தகவலை வந்துட்டு இருக்கும்போது அவர் சொன்னது, பழம் நழுவி பாலில் விழ போகுது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோடு சொல்லியிருந்தார். ஆனாலும் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களோட அந்த ஒரு வியூகத்தின்படி விஜயகாந்த் அவர்கள் திமுகவுக்கு போகாமல் மக்கள் நல கூட்டணியில் வந்து உருவாச்சு. ஸோ அந்த கூட்டணி என்ன ஆச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் தேமுதிகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டுச்சு. ஆனாலும் கூட 2011 தேர்தல் கொடுத்த அதிர்ச்சியில் வந்து திமுகவோ இல்லை அதிமுகவோ ஒரு பெரிய அளவில் மறக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இப்போது கிட்டத்தட்ட விஜயகாந்தின் தம்பி என்கிற சாயலோடு வருகிற விஜயை பார்த்தும் அதே அச்ச உணர்வு இருப்பதாகத்தான் தெரிகிறது. அவங்க பெருசாக காட்டிக்கலையே தவிர விஜயை ஒரு தீவிரமான எதிர்ப்புக்கு என்னென்ன வழி பண்ணணுமோ அதையெல்லாம் பின்புலமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குங்கிறத அரசியல் விமர்சகர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா விஜய்க்கு இருக்கிற ஒரு பெருவாரியான கூட்டம், அதுலேயும் ஒரு பிரச்சனை என்னன்னா இந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜயோட ரசிகர்கள் அப்படிங்கிறது தான். ஸோ அதுவே ஒரு பெரிய பின்னடைவு அந்த இரு கட்சிகளுக்குமே, திமுக அதிமுக யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். அப்படிப்பட்ட vijay அவர்கள் வந்து ஒரு சாதாரண ஹீரோ தான் அப்படின்னு நினச்சா அவர் பின்னாடி யார் இருக்காங்களோ இல்லை அவரை யார் இயக்குறாங்களோ தெரியல, இது வரைக்கும் அவர் வைக்கிற ஒவ்வொரு அடியும் ரொம்ப கவனமாக நிதானமாக அதே சமயத்தில் ஒரு அரசியல் வீகத்தோடு தான் வைக்கிறாரு. குறிப்பாக உதாரணம் சொல்லணும்னா 234 தொகுதியில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்த குழந்தைகளை வந்து கூப்பிட்டு பாராட்டி பரிசு வாங்கினது, இதுலேயே வந்து ஒரு பெரிய உள்குத்து இருக்குங்கிறது எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருந்துச்சு. இப்போ அந்த விஜயை பின்னடைவுக்கு உள்ளாக்கணும், அவர் தீவிர அரசியலுக்கு வந்துடுவார், இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கடைசியாக ஒரு படம் பெண்டிங் இருக்குது, அதை முடிச்சு வந்துடுவார் அப்படிங்கும்போது அவரை எப்படி ஒரு என்ன சொல்கிறது ஒரு பெரிய அந்த இமேஜுங்கிற விஷயத்தை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான பல வேலைகள் பண்ணிட்டுருக்காங்களாம். அதில் மிக முக்கியமாக என்னென்னா vijay எப்படி ஒரு பெரிய மாஸ் ஹீரோவோ கிட்டத்தட்ட விஜய்க்கு இணையான இன்னொரு மாஸ் ஹீரோவை இறக்கி விடலாம் அப்படின்னா அவர் வந்து அஜித்து, அவர் அரசியலுக்கெல்லாம் வரமாட்டார் அப்படிங்கிறதா இப்போதைய ஒரு நிலவரம். அதனால் அதுக்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கிற சூர்யாவையும் அவரது குடும்பத்தை சார்ந்த நம்ம கார்த்தி, ஜோதிகா எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வர வைக்கிற ஒரு மிக முக்கிய திட்டம் இருக்குங்கிறாங்க. எல்லாரையும்னா என்ன, suriya வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே வந்து கார்த்தியும் ஜோதிகா சிவகுமார் அந்த குடும்பமே ஒரு சினிமா குடும்பம் தான். ஸோ சூர்யாவுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. கார்த்தியோட ரசிகர்களுக்கும் சூர்யாவுக்கு தான் பிடிக்கும். சூர்யாவுக்கான ஒரு பெரிய ஒரு கூட்டம் உருவாக போகுது அப்படிங்கிறது தான் விஷயம். இன்னும் சொல்ல போனால் suriya அவர்கள் இந்த அகரம் ஃபவுண்டேஷன் மாதிரியான பல நலத்திட்ட விஷயங்கள்லாம் நிறைய வருஷம் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவருடைய தம்பி கார்த்திகோட பார்த்தீங்கன்னா இந்த உழவன் ஃபவுண்டேஷன் அப்படின்னு வச்சு விவசாயிகளுக்கான பல்வேறு நல்ல நல்ல விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. சிவகுமார் அவர்களுக்கு ஒரு பெரிய க்ளீன் இமேஜ் இருக்குது. அப்பப்போ இந்த சால்வை மேட்டர்லாம் இருந்தாலும் கூட சிவகுமார்னா இன்னும் அந்த கிராமத்தில் இருக்க பெரியவங்க வயசானவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நல்ல இமேஜ் இருக்குது. ஸோ அப்படி suriya கட்சியை ஆரம்பித்தாலோ அல்லது வந்து திமுகவில் சேருவாரோ இல்லையோ அடுத்த விஷயம். பட் கட்சியை ஆரம்பித்தாலோ விஜய்க்கு அது வந்து ஒரு பெரிய பின்னடைவு தான் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, vijay எப்போ கட்சி ஆரம்பித்தாரோ உடனே விஜய்க்கு அடுத்த கேட்டகரியில் இருக்கிற vishal போன்ற ஹீரோக்கள் கூட பார்த்தீங்கன்னா நானும் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு வாலண்டரியாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு அதுக்கப்புறம் இப்போ கிடையாது, காலம் அழைத்தால் காலம் மனசு வச்சா நான் அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டையும் பின்னாடியே விடுறாங்க. இதுவரைக்கும் நம்ம டாப் ஸ்டார் என்று அவருடைய ரசிகர்கள்லாம் அழைக்கப்படுகிற நடிகர் prashanth அவர்கள் இன்னைக்கு ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய இடம் கிடையாது. ஒரு காலத்தில் வந்து பெரிய ஹீரோ இருந்தவர். பட் இப்போது விஜயோட கோட்டு படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இத்தனை வருடமாக prashanth அவர்கள் பெருசாக ஆக்டிவாக இல்லை. அவரோட படம் அப்பப்போ நடிப்பார், கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் கேப்பில் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும், பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தாது. அவருடைய நோக்கமே அந்த படத்தை ஹிட்டு கொடுக்கணுமோ அப்படின்னு நமக்கு சந்தேகமாக வந்துடும். அவர் கொடுக்கணுமா கொடுக்க வேணான்னு விரும்புகிறாரா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போது prashanth அவர்கள் ஒரு காலத்தில் டாப் ஸ்டாராக எப்படி கொடிகட்டி பறக்கும்போது ஆக்டிவாக இருந்தாரோ அந்த அளவுக்கு மீண்டும் ஆக்டிவாக ஆரம்பிச்சிருக்கார். எப்படின்னா மக்களை போய் பார்க்குறார், மக்களை சந்திக்கிறார், மக்களுக்கு உதவுகிறார். எப்படி நம்ம vijay அவர்கள் எப்படி நெல்லை, தூத்துக்குடி இந்த மாதிரியான ஊரில் போய் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எப்படிலாம் நிவாரண பொருட்கள் கொடுத்து நிவாரண உதவி செஞ்சு அவங்கள வந்து அரவணைச்சாரோ, கிட்டத்தட்ட prashanth அவர்களும் கிட்டத்தட்ட அடுத்த ஒரு சில நாட்கள்லேயே அதையே போய் பண்ணியிருக்கிறார். ஏன் இப்போ கூட கோவில்பட்டியில் வந்து அவருடைய ரசிக மன்றத்தை கூப்பிட்டு கிட்டத்தட்ட 5000 பேருக்கு இலவச ஹெல்மெட்டில் கொடுத்துருக்காரு. எதுக்குன்னா வந்து இந்த விபத்து ஏற்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வாலண்டரியாக கேட்கப்பட்டு அதற்கு அவர் சொல்கிற பதில், நிச்சயமாக நான் வருவேன், அரசியல் மட்டும் கிடையாது, எப்படியும் வந்து சினிமாலேயும் நான் வந்து கம்பேக் கொடுக்க போகிறேன். பட் அரசியலுக்கு காலம் முடிவு செய்தால், காலம் என்னை அழைத்தால் நிச்சயமாக நான் அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா mansoor alikhan லியோ படத்தில் vijay கூட சேர்ந்து நடிச்சிருந்தார். vijay அதுவரையும் புகழ் தள்ளியவர். இப்போ பார்த்தீங்கன்னா அகில இந்திய ஜனநாயக புலிகள் இயக்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து அவர் வந்து விஜயை ரொம்ப கடுமையாக தாக்கியிருக்காரு. சமீபத்தில் கூட அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, vijay அப்படிங்கிற பேரை மட்டும் வாயில் சொல்லாமல் நீங்கள் வந்து வடநாட்டு நடிகர்கள் கூட ஹிந்தி நடிகர் கூட முட்டி தேய டான்ஸ் ஆடுவீங்க, பஞ்ச் டாக் பேசுவீங்க, அதுக்கப்புறம் வந்து ஓரளவு வயசானதுக்கப்புறம் டைரெக்டாக சிஎம் தான் ஆகணுன்ட்டு நீங்கள் அரசியலுக்கு வந்துடுவீங்களா? மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா எனக்கும் ஓட்டு போடணும், நானும் சினிமா நடிகன் தான், நானும் வில்லன் தான் அப்படின்னு சொல்லி mansoor alikhan வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இப்போது vijay அரசுக்கு வந்துட்டாருன்னா ஒரு பெரிய தாக்கம் ஏற்படும். ஆனால் vijay வந்த சில நாட்கள்லேயே, சில அடுத்தடுத்த நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா suriya ஒரு கட்சியை ஓப்பன் பண்ணுறாரு, Vishal அரசியலுக்கு வராரு, prashanth வந்து ஒரு கட்சியில் இணையிறாரு, mansoor alikhan வந்து அரசியலுக்கு வந்தார். இப்படி கேட்கும்போதே இயல்பாகவே ரசிகர்களுக்கோ இல்லை மக்களுக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு அசூயை உண்டாகும். இந்த சினிமா நடிகர்களுக்கு ஒரு வேலையே இல்லையாடா அப்படின்னு அந்த 10ஓட 11 விஜயை தள்ளணும் அப்படிங்கிறது தான் முதல் அசைன்மெண்ட்டு அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருது. அதுக்கப்புறம் அவங்க ஸ்டைலில் விஜயோட இமேஜை எப்படியெல்லாம் காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அடுத்தடுத்த படிநிலைகள்லாம் இருக்குங்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த mansoor alikhan, Prashanth, Suriya, கார்த்தி, Vishal இந்த நடிகர்களெல்லாம் விஜய்க்கு எதிராகவே கிளப்பி விடப்படுவார்கள் அப்படிங்கிற சந்தேகம் இன்னும் கிட்டத்தட்ட உறுதியாக வேண்டிய இன்னும் நேரம் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். vijay அவர்கள் இந்த அரசியல் கட்சிகளோட சதி திட்டங்களுக்கு பலியாக போகிறாரா, இல்லை அவருடைய சாமர்த்தியத்தால் அதிலிருந்து மீண்டு ஜெயிக்க போகிறாரா என்று.